ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்தி. நம்ம எல்லோரும் இப்போ கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேட் பண்ணுறதுக்காக ரெடி ஆகிட்டு இருப்போம். ஸோ கிருஷ்ண ஜெயந்திக்கு நம்ம எப்படின்னா, முருகருக்கு என்ன பவர் இருக்கோ, நம்ம கந்த சஷ்டியில் எப்படி விரதம் இருந்து நம்ம பேபி வேணும் அப்படின்ட்டு வரம் இருந்து குழந்த வாங்கிக்கிறோமோ, அதே மாதிரி இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு உங்கள் கி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எப்படி ப்ரே பண்ணுறீங்களோ உங்கள் இஷ்டம். நீங்கள் ப்ரே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த கிருஷ்ணரே வந்து குழந்தையா பிறப்பார். கோகுலாஷ்டமி அப்படின்றது கிருஷ்ணரோட அஷ்டமியில் அவர் பிறந்ததுனால கோகுலாஷ்டமி அது இந்த ஜெயந்தி வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. இது வந்து மேக்ஸிமம் நார்த் இந்தியாவில் தான் ரொம்ப கிராண்டியாக பண்ணுவாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம சைட்லேயுமே இது ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு, எல்லார் வீட்லேயுமே பண்ணுறாங்க. நான் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நான் சின்ன பிள்ளையிலேருந்து பார்க்குறேன், என் அம்மா இது பண்ணதே கிடையாது, இந்த கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேட் பண்ணதே கிடையாது. எங்கள் எல்லாருக்குமே மேரேஜ் ஆகிட்டு தனித்தனியாக செப்ரேட் ஆன பிறகு என் தங்கச்சி அவள் வீட்டில் போயிட்டு அவங்க மாமியார் வீட்டில் இந்த கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க உங்கள் எல்லாருக்குமே தெரியும், எனக்கு ஃபோர் இயர்ஸாக பேபி இல்லை அப்படின்ட்டு. அந்த திருச்செந்தூர் முருகன் அருளால் என் ஹஸ்பண்ட் வந்து திருச்செந்தூர் போயிட்டு வந்து எனக்கு பேபி பிறந்ததை நான் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு ட்வின்ஸ் இருக்காங்க. என் தங்கச்சி வந்து கிருஷ்ணருக்கு படைக்கிறதுனால அவள் வந்து குழந்தைங்க பிறக்கிற டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் என் குழந்தைங்க பிறந்தாங்க. அவள் டூ தௌசண்ட் நைன்டீனில் சாமிக்கு ப்ரே பண்ணும்போது கிருஷ்ணர்கிட்ட என் அக்காவுக்கு பேபி பிறந்துச்சின்னா அவள் அவள் குழந்தைக்கு கிருஷ்ணர் பேரும் அவளையுமே கிருஷ்ண ஜெயந்தி படைக்க வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவள் சாமிக்கிட்ட வேண்டிகிட்டு இருக்கா. ஸோ அந்த கிருஷ்ணரோட அருளாலையும் முருகரோட அருளாலையுமே எனக்கு ட்வின்ஸ் பிறந்திருக்காங்க. என்னோடய பெரிய பையனுக்கு நான் கிருஷ்ணரோட பேரையும் என் சின்ன பையனுக்கு முருகர் பேரும் தான் வச்சுருக்கேன். ஸோ அவங்க ரெண்டு பேர் அருளால் தான் எனக்கு குழந்தை பொ பிறந்திருக்கு. இது நூறு சதவீதம் உண்மை. ஸோ நீங்களுமே கிருஷ்ண ஜெயந்திக்கு நீங்கள் குழந்தை இல்லாமல் ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு நீங்கள் விரதம் இருந்து நீங்கள் நான் அதாவது ஃபுல் ஃபாஸ்டிங் இருக்கணும், சாப்பிடாம இருக்கணும், தண்ணி குடிக்காமல் இருக்கணும் அப்படின்னு கடும் தவம்லாம் புரிய தேவையில்லை. உங்களால் என்ன பண்ண முடியுமோ எளிமையாக இருந்தாலே போதும், கண்டிப்பாக அந்த கிருஷ்ணரே உங்களுக்கு வந்து பிறப்பார். இது நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னா, இது நூறு சதவீத உண்மை. ஏன்னா என் தங் என் வீட்டுக்காரோட சிஸ்டர் அவங்களுக்குமே என் நாத்தனாருக்கு குழந்தைங்க குழந்தை இல்லை. டூ தௌசண்ட் எயிட்டீனில் மேரேஜ் ஆச்சு, அவங்களுக்கு ஃபோர் இயர்ஸ் பேபி இல்லை. போன வருஷம் நான் கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து படைச்சி அவங்களுக்காக நான் ப்ரே பண்ணிக்கிட்டேன் குழந்த பிறக்கணும் அப்படின்ட்டு. ஸோ இப்போ அவங்களுக்கு குட்டி ராதாவே வந்து பிறந்து அவங்களுக்குமே ஒன் இயர் ஆயிடுச்சு. நான் சொன்னதுனால அவங்களுமே இப்போ கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேட் பண்ணுறாங்க. இது வந்து நான் ஸ்ப்ரெட் பண்ணுறேன் அப்படின்னு கூட நீங்கள் எடுத்துக்காதீங்க. இது வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்பு தானே. நான் கெ நான் பெற்றுக்கிட்ட பிளெஸ்ஸிங்ஸை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நிறைய பேர் பேபிஸ்க்காக நீங்கள் கண்டிப்பாக ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பீங்க. எனக்கு அந்த அனுபவம் இருக்குது.
நமக்கு இப்போ நாளைக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குதுன்னும் போது அது கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக தான், ரொம்ப கிராண்டியராக பண்ணணும்னு அவசியமே இல்லை. நம்மளால் என்ன முடியுமோ அதை வச்சு ரெண்டு வெத்தலை பாக்கு, ஒரு வாழைப்பழம், ஒரு தயிரோ பாலோ மோரோ வெண்ணெய் இது வச்சு கூட நீங்கள் படைக்கலாம். எதுவுமே இல்லைன்னா அவருக்கு உங்களால் முடிஞ்ச ஸ்வீட்ஸ், அவல் அவல்னால் இவருக்கு ரொம்ப பிடிக்கும். கிருஷ்ணர்னாலே தெரியும், இருக்கிற எல்லா ஸ்நாக்ஸுமே சாப்பிடுவார். நம்ம பெருசாக பண்ணணும்னு எந்த அவசியமுமே கிடையாது. நம்ம மனசு உருகி உண்மையான பக்தியோடு அவர்கிட்ட நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக நீங்கள் கேட்ட வரத்தை வாரி வழங்குவார். கந்த சஷ்டிக்கு என்ன பவர் இருக்கோ அதே மாதிரி கோகுலாஷ்டமிக்கும் பவர் இருக்குது. கண்டிப்பாக நாளைக்கு இந்த டேவை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லாருமே அவரோட பிளெஸ்ஸிங்ஸை வாங்கிக்கோங்க. இப்போது என் குட்டி பசங்களுக்கு வந்து உடம்பு கொஞ்சம் சரியில்லை. நாளைக்கு நான் கண்டிப்பாக வீட்டில் படைச்சேன்னா அந்த வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ இதுக்கு வந்து நம்ம பெருசாக பெருசாக நீங்கள் ரொம்ப அலட்டிக்கிட்டு ரொம்ப மெனக்கெட்டு தான் பண்ணணும் அப்படின்னு இல்லை. கடையிலேயே எல்லா பொருளுமே விற்குது. நம்ம வந்து நம்ம மனசார நம்மளால் முடிஞ்ச வாங்கி படைச்சாலே அந்த கிருஷ்ணர் நம்மளை ஏற்றுப்பார். இது வேணும் அது வேணும், கடுமையான விரதம் இருக்கணும் நம் அப்படின்லாம் எந்த சாமியுமே சொல்ல மாட்டேக்கா சொல்ல மாட்டாங்க. நம்ம உடம்பை வற்புறுத்திக்கிட்டு தான் அவங்களுக்கு போயிட்டு நம்ம அதை பூஜை பண்ணணும்னு எந்த அவசியமுமே கிடையாது. நீங்கள் எளிமையாக பண்ணுற உங்களால் முடிஞ்ச எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அவர் எடுத்துப்பார். இது வந்து லாஸ்ட் இயர் நான் என் வீட்டில் பண்ண கிருஷ்ண ஜெயந்தி தான். ஸோ நான் கிருஷ்ணர் சிலை வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி டெக்கரேஷன் பண்ணிவிட்டு ஏன் நான் வந்து பால், தயிர், வெண்ணெய், நெய் இது எல்லாமே வச்சுட்டு அடிஷ்னலாக வந்து நான் வீட்டில் அவல் பாயசம் மட்டும் தான் பண்ணியிருந்தேன். மற்றது எல்லாமே ஸ்டோர் பாட் தான், கடையில் வாங்கினது தான். எதுவுமே நான் வீட்டில் செய்ய முடியாது, ஏன்னா குட்டி பசங்க வச்சுக்கிட்டு நான் ஒரு ஃபோர் இயர்ஸாக தான் இதை பண்ணுறேன். எனக்கு இதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்றுமே கிடையாது. என் என் தங்கச்சி சொன்னதை வச்சு தான் நான் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும் நான் நம்புகிறேன். பாய்.